மக்களே, இதான் நயினார்பத்தை வேலிமலை. வேலிமலை பார்க்கிங்களா? இதான் நயினார்பத்தை வேலிமலை. இந்த மலை அடிவாரத்தில் தான் இங்கே ஒரு 5-6 மிஷின் சூளைகள் வச்சு மண் திருட்டு நடக்குது. இது நாங்கள் ஏற்கனவே 2-3 தடவை கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். நம்ம கலெக்டர் ஆஃபீஸில், தாசில்தார்கிட்ட எல்லாமே நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு கவர்மெண்ட் அதிகாரிகளும் இந்த மாதிரி இடத்த வந்து பார்வையிடவோ ஒன்றுமே செய்யலை. ஒருக்கா சீல் வச்சாங்க, திரும்பவும் செயல்படுத்துகிறாங்க.
ஒரு பக்கம் மலையை அடித்து உடச்சி கேரளாவுக்கு கொண்டு போகிறோம். இன்னொரு பக்கம் மலையோட சைடில் இருக்க மண்ணெல்லாம் சுரண்டி எடுத்து செங்கலாக ரெடி பண்ணி அதுவும் கேரளாவுக்கு தான் கொண்டு போகிறாவ. என்னென்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை தாலுக்கா ஞானம் பஞ்சாயத்து, அது பக்கத்தில் ஒரு ஊர் இருக்குது, நயினார்பொத்தை. அதுக்கு பக்கத்தில் இருக்க மலைக்கு பேர் வேலிமலை. இந்த வேலிமலை சைடில் ஒரு மிஷின் சூளை இருக்குது. இந்த மிஷின் சூளை என்னென்னா, வெளியேருந்து மண்ணை கொண்டு வந்து தான் அந்த செங்கலை ரெடி பண்ணி கொண்டு போகணும். அந்த செங்கல் சூளை இருக்கிறதே புறம்போக்கு இடத்துல தான் இருக்குது. அதை கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான இடத்துல தான் இருக்குது. இவங்க என்ன பண்ணாங்கன்னா, மண்ணுக்கு எங்கேருந்து எடுக்காங்கன்னா, பக்கத்தில் இருக்க மலையை சுரண்டி அதில் இருக்க மண்ணை எடுத்து தான் செங்கலாக ரெடி பண்ணி கேரளாவுக்கு கொண்டு போகிறது. இது பக்கத்தில் இருக்க மக்களுக்கு என்ன பிரச்சனைனா, மண்ணை சுரண்டி எடுக்கும்போது என்னைக்காவது ஒரு நாள், இன்னைக்கு இல்லைன்னா இந்த கேரளாவில் ஒரு நிலச்சரிவு நடந்து பார்த்துருங்களா, அதே மாதிரி கண்டிப்பாக இந்த ஊருக்கு நடக்கும். மண்ணை சுரண்டி எடுக்கும்போது மக்கள் வந்து என்ன எல்லோரும் ஒன்று சேர்ந்து மனு எழுதி கொடுத்து இந்த சொல்ல பிறகு சீல் வச்சுருந்து இதுக்கு முன்னாடி. இப்போ என்னன்னு தெரியலை, எந்த அரசியல்வாதி பின்னாடி இருக்காங்கன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் எந்த அரசியல் இருக்குது அப்படின்னு. இப்போ என்னென்னா, மறுபடியும் சொல்ல ஓப்பன் பண்ணி மறுபடியும் அந்த மலையை சுரண்டி மண்ணை எடுத்துகிட்டு இருக்காங்க. மலை பக்கத்தில் இருக்க மக்கள் வந்து, வசிக்கிற மக்கள் வந்து ஒரு சுள்ளி விரவு எடுத்து எரிச்சா கூட வீடு புகுந்து உடனே அவங்க மேலே ஒரு ஃபைன் அடிச்சுட்டு போயிடுவாங்க. இவ்வளோ பெரிய மலையை சுரண்டி எடுத்த பிறகு ஒரு அதிகாரியும் காணலை. என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, இருக்காங்களா இல்லை தூங்கிட்டு இருக்காங்களா ஒன்றுமே தெரியலை.